பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவபெருமான் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அரண்டு போயிட்டாங்க ஒட்டு மொத்த குடும்பமும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிவன் அடிகார்கள் யாருமே வந்து வரலைங்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பூஜையை ஆரம்பிக்க போகிறோம் இப்போன்னு பார்த்து மேலே இருக்கிற பரமேஸ்வரனை பார்க்கலான்னு பார்த்தாலும் அவரும் எங்கே இருக்காருன்னு தெரியவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி ராணி வந்து ரொம்ப பட்டப்படுறாங்க. நம்ம கையில் எதுவுமே இல்லைம்மா, எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்கும். இந்த ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தாத்தா. சரி சரி, கண்ணாடி நான் கொடுத்த கண்ணாடி தான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவருக்கு என்ன பண்ணுதுன்னு மட்டும் பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி தமனா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வாசலில் வந்து ரெண்டு சிவன் அடிகளார்கள் வந்து வராங்க. நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வாங்க சாமி வாங்க சாமி, உங்களுக்கு என் மேலே இருக்கிற கோவம்லாம் தெரிஞ்சிருச்சா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. உன்னோட பக்தினால தான்ப்பா நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே உள்ளே வராங்க. இங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, 3 பேர் வரணும், நாங்கள் 2 பேர் வந்திருக்கோம், பரவாயில்ல, பிரச்சனையெல்லாம் தீக்கிற அளவு தான் இங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சிவன் அடிகளார்கள். தமனா வந்து கேட்குறாங்க, அத்தை 2 பேர் வந்துட்டாங்க, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 3 பேர் வந்திருந்தாலும் பிரச்சனை இருந்திருக்காது. ஏன்னா தாத்தா தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அசந்து தூங்க போகிறாருல, அதுக்கப்புறம் யார் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவ்வளோ நேரம் வந்து அந்த இடத்துல நம்ம வினய் வந்து வரவே இல்லை. பரமேஸ்வரன் வந்து அப்படியே மாசம் வந்து இறங்கி வந்து வராங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற 2 சிவன் அடிகளார்கள் வந்து பார்க்குறாங்க வினயை. அவங்க கண்ணுக்கு வந்து அப்படியே சிவபெருமான் என்ன காஸ்டியூமில் இருப்பாங்களோ அந்த காஸ்டியூம்லேருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து சிவபெருமானோட பாட்டை வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா அது திடீர்னு வந்து சிவபெருமான் பாட்டை வந்து பாடுறாங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து சக்தி வந்து அதிகமாயிட்டே போகுது. சிவன் அடிகளார்களுக்கு சிவனை வந்து நேரடியாக பார்த்துட்டோம், இதெல்லாம் காண கிடைக்காத அற்புதம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க. சிவபெருமான் பாட்டை வந்து பின்னாடி வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அவங்க எல்லாரும். ஒரு பக்கம் மாசா வந்து நிற்கிறப்ப யாரா புகழ்ந்து பாடுறாங்க, இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஈசனையை போற்றி ஈசனையை போற்றிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களுக்கு வணக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவருக்கா வந்து இவ்வளோ பில்டப் வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யார் இவர் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனாலேருந்து எல்லாரும் ரகுவரன் வந்து சொல்கிறாங்க சாவித்திரி கிட்ட, ஒருவேளை இவங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்குமோ தம்பி, சும்மா காமெடி கிமெடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. பத்மநாபன் வந்து சாவித்திரிக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
அப்பன்னு பார்த்து தமனா கொடுத்த கண்ணாடியை வந்து தாத்தா வந்து போட்டிருக்கனால அப்படியே வந்து தொடச்சி தொடச்சி மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு லைட்டாக வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் நல்லா தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்டு பட்டமாயிடுறாங்க. அவ்வளோதான், நிச்சயம் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். நானும் என்னதான் அதிரடியாக திட்டம் போட்டு காயை நவுத்தினாலும் ஜெயிச்சது என்னமோ நம்ம தான் தமனாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வினய் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. விடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களை விட சிவன் அடிகளாளர்களுக்கு தான் எல்லாமே தெரியும், அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம். சித்தார்த் அமைதியாக இருங்க, எங்களை விட நாங்களாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்லாதீங்கிற மாதிரி தலையாட்டினோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஏன்னா எங்களை விட இவருக்கு நல்லா தெரியுங்கிறத என்னால் உணர முடியுது. இவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஐயா நீங்களே பாருங்கய்யா, ஏற்கனவே ஒரு வாட்டி என்னை வந்து நீங்கள் தானே காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி தாத்தாவை காப்பாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி சாவித்திரிக்காங்களா லைட்டாக வந்து பயப்படுறாங்க. இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க தமனா. ஆனால் சிவபெருமான் முன்னாடி பருப்பு வேகமாகிற விஷயம் வந்து இவங்களுக்கு தெரில போல இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. இது சின்னதாக அசதியான தூக்கம்தான், போய் சொம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அந்த தண்ணி எடுக்கிற வரைக்கும் சாதா தண்ணியாக தான் இருக்குது. அவங்க கை கிட்ட வச்சோன்னே அப்படியே 2-3 மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. தண்ணிக்கு வந்து ஏகப்பட்ட வந்து சக்தி வந்து கொடுத்துட்றாங்க. அந்த சக்தியை வந்து அப்படியே வந்து தாத்தா மேலே வந்து தெளிக்கிறாங்க. தெளிச்சோன்னே தூங்கி வச்சா எப்படி இருப்பாரோ, ஃப்ரெஷ் ஆகிடுவாரோ, அது மாதிரி வந்து கண்ணை வந்து சிமிட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன தமனா நீ என்னென்னமோ சொன்ன, சாதாரண குழாய் பைப்பில் இருக்கிற தண்ணியை தானே எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த தண்ணியில் என்னதான் இருக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேர் அதிர்ச்சியாக வந்து தமனா வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, திஷ்டியெல்லாம் கழிஞ்சிருச்சு, நீங்கள் அசந்து தூங்கிட்டீங்க, அதை தான் நம்பணும், தூக்கம் சரியாக இல்லை போல இருக்குது அப்படின்னு சிவபெருமான் வந்து என்னென்னமோ காமெடியெல்லாம் பண்ணிட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிவனடிகார்கள் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ராணிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. மொத்தம் 3 பேர் தானே பண்ணோம், எங்களை விட ஒருத்தர் வந்து இருக்காரே அவரையும் வந்து கூப்பிட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசுகிறாங்க. இல்லை நானும் வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே 3 பேராக வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஃபங்க்ஷனை வந்து சூப்பராக நடத்தி முடிச்சிடுறாங்க. தாத்தா கிட்டே வந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சிவபெருமான் வந்து அவர் கையாலேயே பாட்டிக்கு வந்து கட்டுற மாதிரி காட்டுறாங்க. நம்ம தெய்வநாயன் தாத்தா இதெல்லாம் பார்த்து வந்து மெய் செலுத்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து, ராணி, மலர்வழி, தர்ஷினி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சாவித்திரி கேங் அப்படியே ஆப்போசிட்டாக வந்து என்ன தம்மா இந்த வாட்டி நம்ம தோத்துட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், அதை இவர் தான் வந்து தடுத்துட்டாப்ல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே.